ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 10th மேக்ஸில் சாப்டர் 1ல் எடுத்துக்காட்டு 1.6 பார்க்க போகிறோம். இதில் எக்ஸ்ட்ரா எந்த ஸ்டெப்ஸும் இருக்க போகிறதில்ல, அதனால் நம்ம இந்த புக்கில் இருக்க இதே ஸ்கிரிப்டை யூஸ் பண்ணிக்கிறோம். X equal to 1 2 3 4, y equal to 2 4 6 8 10 மற்றும் r equal to 1, 2 2, 4 3, 6 4, 8 எனில் r ஆனது ஒரு சார்பு என காட்டுக. மேலும் அதன் மதிப்பகம் மற்றும் துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்கங்கிறாங்க. இந்த மாதிரி கொடுத்துட்டாவே ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அம்பு குறிப்படம் போட்டுங்க. இதுதான் அதுக்கான அம்பு குறிப்படம். எக்ஸோட வேல்யூஸ் கொடுத்துட்டாங்க, ஒய்யோட வேல்யூஸையும் கொடுத்துட்டாங்க. இந்த ஆர் வந்து நம்ம எதுலேருந்து எதுக்கு ஏரோ மார்க் போடணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ 1, 2 அப்படின்னா 1லேருந்து 2க்கு, 2, 4, 3, 6, 4, 8 இதை போட்டோம். இப்போ 10க்கு வந்து இங்கே 300 இல்லை, அதனால் நம்ம போடலை. இப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தோம்னா சார்புனா என்னென்னா இங்கே இருக்கிற ஒவ்வொரு இன்புட்டுக்கும் தனித்தனியான அவுட்புட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது 1 அப்படிங்கிற ஸ்டூடெண்டோட நேம் வந்து 2 அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்படி தான் நம்ம எக்ஸாம்பிள் முன்னாடி சொல்லியிருந்தோம். சார்புகள் என்றால் என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டவுட் இருக்கவங்க நம்ம சேனலில் அந்த வீடியோ போய் பார்த்துக்குங்க. இப்போது 1ங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு 2ங்கிறது பேர், 2ங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு 4ங்கிறது பேர், 3ங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு 6ங்கிறது பேர், 4ங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 8ங்கிறது அவனோட நேம் அப்படின்னு நம்ம எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, பிரச்சனை இல்லை. 10ன்னு ஒரு நேம் இருக்குது, அந்த நேம் யாருக்குமே இல்லை, அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் தனித்தனியான நேம் இருக்குது, ஒவ்வொரு இன்புட்டுக்கும் தனித்தனியான அவுட்புட் இருக்குது. அதுதான் அதனோட அர்த்தம். அதை தான் இங்கே வந்து விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸிற்கும் இந்த ஸ்மால் எக்ஸுங்கிறது இதில் இருக்கக்கூடிய இந்த எலமெண்ட்ஸை குறிக்குது, இந்த உறுப்புகளை குறிக்குது. இதில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் டு ஒய் உறுப்பு மட்டும் கிடைக்கிறது. இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு தனித்தனியான ஸ்மால் ஒய், ஸ்மால் ஒய்ங்கிறது இதில் இருக்கக்கூடிய உறுப்புகளை குறிக்கிறது. தனித்தனியான உறுப்புகள் இந்த கேபிட்டல் ஒய்ங்கிற கணத்துக்குள்ளே இருக்குது. எனவே எக்ஸின் எல்லா உறுப்புகளும் ஒய்யில் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது. இதில் இருக்கிற எல்லாத்துக்குமே தனித்தனியான நிழலுரு இருக்குது. அதனால் ஆறுங்கிறது ஒரு சார்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இதில் இருக்கிற நம்பர்ஸ்க்கு வந்து தனித்தனியான அவுட்புட் அங்கே இருந்தாவே அது ஒரு சார்பு, அவ்வளோதான். மதிப்பகம்னா இந்த ஃபஸ்ட்டு கணத்தில் இருக்கக்கூடிய ஏரோ மார்க் இருக்கிற நம்பர்ஸை மதிப்பகம்னு சொல்லுவோம். துணை மதிப்பகம்னா இது இந்த ரெண்டாவது கணம் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுமே அங்கே ஏரோ மார்க் இருக்கா இல்லைன்னா நம்ம பார்க்க மாட்டோம். வீச்சகம்னா இரண்டாவது கணத்தில் இருக்கக்கூடிய ஏரோ மார்க் இருக்கக்கூடிய அந்த எண்கள் மட்டும் நம்ம வீச்சகம்னு சொல்லிடுவோம். அதே தான் பாருங்கள், இதுலேயும் இங்கிலீஷ் மீடியம் புக்கில் நம்ம பார்க்கலாம். Let x equal to 1 2 3 4, y equal 2 4 6 8 10 up then ஆருக்கு கொடுத்துட்டாங்க. So that R is a function and find its domain and codomain and range. இதே மாதிரி தான் தனித்தனியான அவுட்புட் இருக்குது. இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், from the diagram we see that for each x belongs to X, ஒவ்வொரு எக்ஸ் பிலாங்ஸ் டு எக்ஸுக்கும் ஒரே ஒரு ஒய் பிலாங்ஸ் ஒய் தான் இருக்குது. Thus all elements in X have only one image in Y. Therefore R is a function. Domain அப்படிங்கிறது 1 2 3 4. Codomain is இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய செட் எல்லாத்தையும் கோடொமைன்னு சொல்லிடுவோம். அதில் கூடிய எல்லா எலமெண்ட்ஸையும் கோடொமைன்னு சொல்லிடுவோம். ரேஞ்சுனா அதில் ஏரோ மார்க் இருக்கிற நம்பர்ஸை மட்டும் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ நம்ம சார்புகள் பார்க்குறதுனால இங்கே எஃப்னு போட்டுக்கணும். இந்த கணக்கு முடிஞ்சது. நன்றி.